வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து மாதம் ஒன்பது நாள் இருபத்தி ஆறு வியாழக்கிழமை ஜூலை பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நம்பிக்கை செய்திகள்.
செல்வி கீர்த்திகா சுற்றுப்பயணத்தின் இரண்டாம் நாள். மாணிக்க மாணவர்கள் துறையின் மாநில பொறுப்பாளர் செல்வி கீர்த்திகாவின் சுற்றுப்பயணத்தின் இரண்டாம் நாள் ஜூலை பத்து பெரம்பலூர் மாவட்டம் செங்குணம் ஊராட்சி அரசினர் உயர்நிலைப் பள்ளியில் மாணிக்க மாணவர்களை கண்டறியும் இரண்டு மணி நேர கலந்துரையாடலில் ஆறு மாணிக்க மாணவர்கள் கண்டறியப்பட்டனர்.
யார ஒரு நல்ல மாணவர்னு சொல்லுவோம்? ஒழுக்கமா இருக்கவங்க நல்ல மாணவர்கள். அதனால நீங்க எப்படி நல்லா படிக்கிறீங்க அப்படின்றத சொல்லுங்க. ஆ ஆ எல்லாமே எழுதி பார்த்துருவீங்க.
இங்கிலீஷ், சயின்ஸு, சோசியல்.
எத்தனை முறை எழுதி பார்த்தா ஞாபகம் இருக்கும்?
ஒரு மூணு அஞ்சு முறை.
மூணு அஞ்சு முறை எழுதி பார்த்துருவீங்க எல்லாத்தையுமே. சூப்பர். ஒரு லீடர் பேர் சொல்லிட்டு ஏன் அவரை நமக்கு பிடிக்கும் அப்படின்றத சொல்லலாம்.
அம்பேத்கர் நிறைய சட்டத்தை எழுதியிருக்காங்க மிஸ்.
நிறைய சட்டத்தை எழுதியிருக்காரு, அதனால அம்பேத்கரை பிடிக்கும்.
எழுதி.
அதனைத் தொடர்ந்து இலாடபுரம் அரசு ஆதி திராவிட நல உயர்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியர் முனைவர் திரு மாயகிருஷ்ணன் அவர்கள் வரவேற்று பள்ளியின் சிறப்பம்சங்களை சுற்றி காண்பித்து விளக்கினார். அப்பள்ளியிலும் மாணவர்களுடனான கலந்துரையாடலில் ஏழு மாணவர்கள் மாணிக்க மாணவர்களாக கண்டறியப்பட்டுள்ளனர் என்று பெரம்பலூர் மாவட்ட பொறுப்பாளர் மகேஷ்குமரன் தெரிவித்தார்.
எனக்கு பிடித்த தலைவர்னா ஆசிரியர்கள் தான்.
ஆசிரியர்கள் தான். ஏன்?
ஏன்னா அவங்க தான் நம்மளை பெரிய ஆளாகிற வரைக்கும் நல்லா படிக்க வச்சு பெரிய ஆளாக்குவாங்க.
அம்பேத்கர் பிடிக்கும்.
அம்பேத்கர் பிடிக்கும். ஏன் பிடிக்கும்?
ஏன்னா தாழ்த்தப்பட்ட மக்களெல்லாம் அவர் தான் முன்னாடி கொண்டு வந்தார். அவங்களுக்கு அவர் தான் படிப்பெலாம் சொல்லிக் கொடுத்தாரு. அதனால் பிடிக்கும்.
அதனால பிடிக்கும்.
கிளாஸ் லீடர்ஸா இருக்கீங்க. கிளாஸ் லீடர், ஸ்கூலுக்கு லீடர், குரூப்புக்கு லீடர். சின்ன வயசுல இருந்து நான் லீடரா அட்லீஸ்ட் ஒரு முறையாவது இருந்திருக்கேன், அந்த மாதிரிலாம். Super super super. அப்ப இவ்வளவு லீடர்ஸ் இருந்துட்டு இருக்கோம். முதல் விஷயம் நல்லா படிக்கணும், நமக்கான தனித்திறனை வளர்த்துக்கணும், நல்ல பண்புகளை கடைபிடிக்கணும், தலைமை பண்போட செயல்படணும். செயல்பட்டு யாருக்காக வேலை செய்யணும்? அமெரிக்காக்கா? நம்ம நாட்டுக்காக, நம்ம உலகத்துக்காக. அப்படி யோசிக்கலாம். நம்ம மாவட்டத்துக்காக, நம்மளோட பள்ளிக்காக.
தலைமை ஆசிரியர் முனைவர் திரு மாயகிருஷ்ணன் அவர்கள் நல்லோர் வட்டத்தின் லட்சிய ஆசிரியர் என்பது குறிப்பிடத்தக்கது.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
வேலூர் எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூட்டில் மூன்று கலாம் ஜோதி மாணவர்கள். வேலூரில் இயங்கி வரும் ஆர்ஐசிடி எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூட்டில் ஜூலை ஒன்பது அன்று கலாம் ஜோதி மாணவர்களை கண்டறியும் கலந்துரையாடல் நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலில் சிறப்பாக பங்களித்த செல்வன் காதர் பாஷா, கதிர், செல்வி பூஜா மூவரும் கலாம் ஜோதி மாணவராக அறிவிக்கப்பட்டதாக மாணவர் கள பொறுப்பாளர் திரு கௌதம் தெரிவித்தார். தமது பின்னூட்டத்தில் செல்வி பூஜா, எனது முன்னேற்றத்திற்கான கனவுக்கு ஊக்கமளிக்க இதுவரை யாருமே இருந்ததில்லை என்றிருந்த சமயத்தில் இன்று நல்லூர் வட்டத்தின் கலந்துரையாடல் புதிய நம்பிக்கையை அளித்தது என்று கண்கலங்க கூறியதாக உடனிருந்த வேலூர் மாவட்ட பொறுப்பாளர் திரு சிவக்குமார் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
லட்சிய சமுதாய கட்டமைப்பின் சேட்டிலைட் நல்லோர் வட்டம் அலுவலகத்திற்கு சிவகங்கை மாவட்ட பொறுப்பாளர் பாரதி வருகை. தமது குடும்ப பணி நிமித்தமாக சென்னை வந்த சிவகங்கை மாவட்ட பொறுப்பாளர் பாரதி அவர்கள் லட்சிய சமுதாய கட்டமைப்பின் சேட்டலைட்டாக விளங்கும் நல்லோர் வட்டம் அலுவலகத்திற்கு ஜூலை ஒன்பது புதன்கிழமை மாலை வருகை தந்தார். அப்போது அவரை காண நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் முத்துகிருஷ்ணன், சென்னை மண்டல பொறுப்பாளர் நாகராஜன், கண் உடல் தானத்துறை பொறுப்பாளர் ஜெயலட்சுமி மற்றும் நல்லோர் வட்டம் திரு பாலு ஆகியோர் வருகை தந்து பேசிக் கொண்டிருந்தது. லட்சிய சமுதாய கட்டமைப்பை வலிமையானதாக்கும் பணியை நல்லோர் வட்டம் எவ்வளவு ஆழமாக செய்து வருகிறது என்பதை மேலும் உணர்த்தியதென்று சென்னை மண்டல பொறுப்பாளர் நாகராஜன் தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
நல்லூர் வட்டத்தின் லட்சிய பேராசிரியர்கள் வாராந்திர இணையவழி சந்திப்பு. நல்லூர் வட்டத்தின் லட்சிய பேராசிரியர்கள் வாராந்திர சந்திப்பு வியாழக்கிழமை தோறும் மாலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை இணைய வழியாக நடைபெற்று வருகிறது. இணைய வழி சந்திப்புக்கான இணைப்பு. இன்றைய இந்த இணையவழி சந்திப்பில் ஈரோட்டை சேர்ந்த பேராசிரியர் திரு நா மணி அவர்கள் கலந்து கொள்ளவிருப்பதாக லட்சிய பேராசிரியர்கள் துறை மாநில பொறுப்பாளர் பேராசிரியர் திரு காமராஜ் தெரிவித்தார். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஏழு ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு எட்டு ஏழு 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 பேராசிரியர் சிவக்குமார் என்ற எண்ணிலும் ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு எட்டு மூன்று என்ற எண்ணிலும் தொடர்பு கொள்ளலாம். கிருஷ்ணகிரி மாவட்ட நேரடி சந்திப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கான நேரடி சந்திப்பு வரும் ஜூலை பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அன்று நடைபெறவுள்ளது. கிருஷ்ணகிரியில் உள்ள அனுராதா சில்க்ஸ் நிறுவனத்தின் மூன்றாம் மாடியில் காலை ஒன்பது ஐம்பத்து ஐந்து மணியளவில் இச்சந்திப்பிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பில் சமூக பொறுப்பாளர்கள், துறை பொறுப்பாளர்கள் மற்றும் கள பொறுப்பாளர்கள் என பல்வேறு நிலை பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு அடுத்த கட்ட செயல்பாடுகள் குறித்து திட்டமிட தயாராகி வருவதாக மாவட்ட பொறுப்பாளர் திரு சிவகிருஷ்ணன் தெரிவித்தார். கூடுதல் தகவல்களுக்கு ஒன்பது ஒன்பது எட்டு ஆறு ஒன்று ஒன்பது ஐந்து ஒன்பது ஐந்து ஐந்து என்ற எண்ணில் அவரை தொடர்பு கொள்ளலாம். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
தமது கிராமத்தில் லட்சிய சமுதாய கட்டமைப்பை வலுப்படுத்த களமிறங்கிய குழு.
தேனி மாவட்டம் எரசக்கநாயக்கனூர் தமது கிராமத்தில் நல்லோர் வட்டம் லட்சிய சமுதாய கட்டமைப்பை வலுப்படுத்த குழுவாக இணைந்து செயல்பட்டு வரும் பாரம்பரிய விவசாயத்துறை மாநில பொறுப்பாளர் நாட்ராயன், பெற்றோர் ஆசிரியர் சங்க துணைத் தலைவர் பழனிசாமி, சமீபத்தில் இராணுவத்தில் இருந்து ஓய்வு பெற்ற பரமேஸ்வரன் ஆகியோர் இணைந்து தமது எரசை மேல்நிலைப் பள்ளிக்கு சென்று தலைமை ஆசிரியரை சந்தித்து மாணிக்க மாணவர் கலந்துரையாடலுக்கு அனுமதி பெறப்பட்டுள்ளதாகவும், மேலும் அப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு கோவிந்தன் தாம் தினமும் நம்பிக்கை செய்திகளை கவனித்து வருவதாகவும், எதிர்காலத்தில் நல்லோர் வட்டத்துடன் இணைந்து தொடர்ந்து செயல்பட விரும்புவதாகவும் பாரம்பரிய விவசாயத்துறை மாநில பொறுப்பாளர் நாட்ராயன் தெரிவித்தார். சேவையல்ல, இது சமூக பொறுப்பு. தந்தையின் இயலாமையால் தாயின் பராமரிப்பில் சிரமப்பட்டு கொண்டிருந்த சிறுவர்களை உண்டு உறைவிட பள்ளியில் சேர்த்துவிட்டார் மருந்தாளுநர் ரஞ்சித். ஜூலை பத்து தேனி மாவட்டம் மேலப்பரவு மலைவாழ் பழங்குடியின கிராமத்தில் தனது தந்தை உடல்நிலை குன்றிய நிலையில் தாய் பராமரிப்பில் இரண்டு மாணவர்கள் இருந்து வந்தனர். கடந்த ஞாயிறன்று அப்பகுதியில் மருத்துவ முகாம் நடைபெற்றது. அதில் இவர்களை பற்றி அறிந்த மா சுப்புலாபுரம் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய மருந்தாளுநர் ரஞ்சித்குமார் காவல்துறையினர் உதவியுடன் அந்த இரண்டு குழந்தைகளையும் போடி நிர்மலா உண்டு உறைவிட பள்ளியில் சேர்த்துவிட்டார். சிறுவன் ரஞ்சித் ஐந்தாம் வகுப்பிலும் ராகவா மூன்றாம் வகுப்பிலும் சேர்க்கப்பட்டனர். அந்த குழந்தைகளுக்கு தேவையான வருமானம், இருப்பிடம், ஜாதி சான்றுகள் ஆகிய அனைத்தையும் முன்னின்று அவர்களின் எதிர்காலத்திற்கு பயன்படுமாறு செய்துள்ளார் மருந்தாளுநர் ரஞ்சித்குமார். பாராட்டுக்கள் ரஞ்சித்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.